எனக்கென ஏற்கனவே பிறந்தவளிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
சீக்கிரம் வா, உரி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? நாம போய் பார்க்கலாம். என்னம்மா பேசுற நீ? கொஞ்சமாவது புத்தியோட தான் பேசுறியா? இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது? போட்டி பரிசுன்னு பேசிட்டு இருக்க நீ. ஆட, எங்கே ஓர மாதிரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி எதுக்கோ நீ கோவமா இருக்கிற? அது எங்கிட்ட கொண்டாந்து காமிச்சா நான் என்ன பண்ண முடியும்? போட்டி நடக்குதே, போய் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே பார்த்தேன். வேற ஒன்றும் இல்லாத்தா, வீட்டுக்கு போறேன்னா போகலாம். என்னம்மா நான் பேசுறத கொஞ்சமாவது நீ கேட்குறியா? ம் பிந்து நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை. நீ நம்ம சின்ன தம்பிக்கு பெரியம்மா வந்து பொண்ணு கேட்க சொல்லு. என்ன வள்ளி சொல்கிற நீ? இப்போ எதுக்கு அவளுக்கு அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணோன்னு? அவ கொஞ்ச நாள் இப்படியே இருக்கட்டு, பொறுமையாக பண்ணா கிடக்குது. இல்லாட்டி மாப்பிள்ளை நகை பண்ணோன்னு அது பண்ணோன்னு கடன் பண்ணி வச்சிருவாரு. அப்புறம் உங்களுக்கு தானே அத்தா சிரமம். நீ சொல்கிறது ஒரு பக்கம் சரிதாம்மா. ஆனால் ராகுலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா ஒன்றும் இல்லாத வீட்டில் கட்டி கொடுத்துட்டா அப்படிங்கிற பேர் எனக்கு வந்துரு. எதுக்கு இந்த வம்பு? நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டா நாளைக்கு வந்து ஒன்றுக்கு நிற்க மாண்டா. என்னதாயி அம்மாளும் அவளு தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ரகசியங்கீது பேசுறீங்களோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெரியுமா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அட என்ன பேசணுன்னு அக்காட்ட சொல்லு, அக்காவும் சந்தோஷப்படுவாள்ல. என்ன விஷயம் தங்கம்மா? அக்கா அது ஒன்றும் இல்லை, நம்ம சின்ன தம்பிக்கு பிந்துவை கட்டி வைக்கலான்னு நீ எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தியல்ல, அதான் சீக்கிரமாக வந்து பூ வச்சுட்டு போ சொல்லு பெரியமாட்டேன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு கூச்சப்படுவாளாட்டு இருக்குது. இல்லை கூச்சப்படுறதுக்கு என்னத்தா இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல நாள் பார்த்து நாங்களே வந்து பூ வச்சுட்டு போயிடுறோம். அது வந்து என்னாத்தா தயங்கி தயங்கி சொல்கிற? பெரியம்மா நீங்கள் நாளைக்கு வாங்க, வந்து என் வீட்டுக்காரர் இருப்பார், அவர்கிட்ட பேசுங்க. அதுக்கப்புறம் உறுதியாக பூ வைக்கிறத பற்றி நம்ம நல்ல நாள் பார்த்து பேசிக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணால் எங்களுக்கு வேலை முடியும் பாருங்க, அதனால தான் சொல்கிறேன். சரி சாமி, அப்படியே பண்ணிக்கலாம் விடு. மாப்பிள்ளை எப்போ வராரோ அப்போவே நம்ம பேசி முடிச்சுக்கலாம். அப்போ நாளைக்கு நான் வீட்டுக்கு வாரேன், வந்து எல்லாம் பேசிக்கலாம். ம் சரி பெரியம்மா.
என்னத்த குறுக்கே நடுக்கி நடந்துக்கிட்டே இருக்கீங்க? அது வந்து மருமவளே. அம்மா வாங்க வாங்க, உட்காருங்க மாப்பிள்ள. என்னம்மா இன்னும் பெரியம்மா வரலையா? நானும் அக்காவுக்கு தாண்டி பார்த்துட்ருக்கேன், இன்னும் அக்கா வந்த பாடில்ல. என்ன ரெண்டு பேரும் குசு குசுனே பேசிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. சரி, நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம். மாப்பிள்ள.
வாங்கத்த.
என்ன மாப்பிள்ள எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
எங்க மருமவளை காணா?
மருமவ?
அந்த மாப்பிள்ள உங்க தங்கச்சி பிந்துவை காணா?
ஓ, பிந்துவை கேக்குறீங்களா? அவ உள்ளதா இருப்பாத்த.
சரி சரிப்பா. ஏன் எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உட்காருங்க, பொறுமையா பேசலாம். அதுவும் சரித்த மாப்பிள்ள, உட்காருங்க, உட்காந்து பேசலாம்.
ஆ ஆ ஆ சரிங்க அத்தை. என்ன இவங்க ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்கு. ஒருவேளை அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்களே அந்த மாதிரி பிந்துவை இவங்க பையனு கேட்பாங்களோ? என்ன இருந்தாலும் சரி. ஆ,
என்ன மாப்பிள்ள தனியாக ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
அப்புறம் மாப்பிள்ள, என் சின்ன பையனுக்கு உங்கள் தங்கச்சியை பேசி முடிக்கலான்னு நான் அன்னைக்கே வள்ளிட்ட கேட்டிருந்தேன். எதா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு தான் சொல்லுன்னு சொல்லுச்சு. அதுதான் சரி இன்னைக்கு அங்கே வரலான் இருந்தோம். நல்ல வேளை நீங்களே இங்கே வந்துட்டீங்க. நீங்கள் என்ன முடிவை சொன்னாலும் சரி.
எனக்கு மனப்பூர்வமா சம்மதம்.
என்ன இவரு கல்யாணம் பண்ணிக்க போகிற பிள்ளைய கேட்காம இவரு வாட்டுக்கு சம்மதம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன ஆச்சு அண்ணனுக்கு? ஒன்றும் புரியலையே.
ஆனா பிந்துவோட சம்மதத்தையும் நம்ம கேட்கணும்ல. அவளுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்கறதான முறை.
என்ன மாப்பிள்ள, அது சின்ன புள்ள, அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்டால் அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? நாம தான் வாழ்ந்தவங்க, நாம் சொன்னால் சரியாத்தானே இருக்கு. நம்ம பிள்ளைக்கு நாம் என்ன தப்பாக சொல்ல போகிறோம்? அதெல்லாம் பண்ணி வைக்கலாம். நல்ல குடும்பம். நீங்கள் நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இதில் அந்த பிள்ளைய கேட்கறதுக்கு என்ன இருக்குது?
அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ போறவ அவ தானே. எதுக்கும் நான் அவகிட்ட கேட்டுட்டு தான் முடிவை சொல்ல முடியும். நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன தங்கம்மா, இவரு வேற புள்ளைய கேட்கணும் அதை கேட்கணுங்கிறாங்க. நாமெல்லாம் ஒரு நாள் நம்ம உள்ளைய கேட்டு ஒன்றும் பண்ணினதில்ல. இந்த புள்ள நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா? இவரே இப்படி இருக்காருன்னா இவர் தங்கச்சி எப்படி இருக்கு? அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம குடும்பத்துக்கு வரட்டும், அப்புறம் அவளை பார்த்துக்கலாம். ம் சரிங்க மாப்பிள்ள, உங்கள் தங்கச்சியை கேட்டே சொல்லுங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, எதா இருந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டுட்டு உறுதியாக சொன்னீங்கன்னா நாங்கள் பூ வைக்க வந்துடுறோம் பிள்ளைக்கு.
கண்டிப்பா கேட்டுட்டு ரெண்டு நாளுக்குள்ள நான் சொல்லிடுறேன் அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, நானும் தங்கம்மாவும் போயிட்டு வந்துடுறோம். போகலாமா தங்கம்மா? சரி மருமவளே, நாங்கள் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம். சரிங்க அத்தை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களாவது அவளோட உணர்வுக்கு ஒரு மரியாதை கொடுத்தீங்களே. நீங்கள் கேட்காம சம்மதம் சொல்லிடுவீங்களோன்னு நானே பயந்துட்டேண்ணா. நீங்கள் சொன்னது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவ உரிமை பறிக்கிறதுக்கு நான் யாரு? லட்சுமி, அவ சந்தோஷமா இருக்கணும்னு தானே இவ்வளோ பண்றோம். அவளுக்கு பிடிச்சதா பண்ணி வச்சோம்னா அவ இன்னும் சந்தோஷமா இருப்பாள்ல.
ஆமாண்ணா, கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பா.